இந்த வாரத்தில் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய ராசிகள் ஒரு அஞ்சு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் காலசர்ப்ப யோகம் ஒரு சிலருக்கும், காலசர்ப்ப தோஷம் ஒரு சிலருக்கும் இருக்கும். யாருக்கெல்லாம் யோகம் யாருக்கெல்லாம் தோஷம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. காலசர்ப்ப யோகம் உள்ள ராசிகள் யார் யாருன்னா கன்னி ராசிக்காரங்க, துலா ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, தனுசு ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க, இவங்கெல்லாம் காலசர்ப்ப யோகத்தில் இருக்காங்க. காலசர்ப்ப தோஷத்தில் உள்ள ராசிகள் யார் யாருன்னா மேஷ ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, கும்பராசி, மீன ராசி. இந்த ராசிக்காரங்களும் காலசர்ப்ப தோஷத்தில் இருக்கிறாங்க. இந்த காலசர்ப்ப தோஷத்தில் இருக்கிறவங்க பாம்பு புற்று இல்லை பாம்பு உள்ள கோயில்களுக்கு, அதாவது நாகநாத சுவாமி இந்த மாதிரி பாம்பு பேரால் உள்ள கோயில்களுக்கு போயிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு நன்மைகள் நிறையா நடக்கும். இல்லைன்னா கனவுகள் தொல்லை, தூக்கமின்மை, பயம் இதெல்லாம் நடக்கும். அது வராமல் இருக்குன்னா அந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. காலசர்ப்ப யோகம் உள்ள ராசிக்காரங்களும் இந்த மாதிரி கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. திடீர் அதிர்ஷ்டமாக பண வரவு வரும், பார்த்து நடந்துக்கோங்க. இந்த காலசர்ப்ப யோகம் உள்ளவங்க பண வரவு வரும், புதிய நட்பு கிடைக்கும், அதன் மூலிமா வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும், வருமான தடை நிவர்த்தியாகும். ஒரு பெரிய வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்குது. சரியாக பயன்படுத்தி அமைச்சிக்கோங்க. இந்த வாரம் முழுசும் உங்களுக்கு அந்த யோகம் கரெக்டாக பயன்படுத்துங்க. அதுக்கான வாய்ப்பு பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்படுத்தி தருது. இந்த காலசர்ப்ப தோஷத்தில் இருக்கிறவங்க ஹெல்த் விஷயத்தில் கட்டாயம் அக்கறை எடுத்துக்கோங்க. பொறுமையாக இல்லைங்க, கவனித்து செய்யுங்க, அவசரப்படாதீங்க. அது நல்லது இது நல்லதுன்னு சொல்லிட்டு பணத்தை வீண் விரயம் பண்ணாமல் எந்த செயல் செஞ்சாலும் ஆலோசனை கேட்டு செஞ்சீங்களா உங்களுக்கு நஷ்டமும் இல்லை, கஷ்டம் இல்லை, சந்தோஷம் மட்டுமே வந்துடும். அதனால் யாரெல்லாம் காலசர்ப்ப யோகமோ அவங்க கட்டாயம் நன்மைகளை அனுபவிச்சுக்கோங்க. யாரெல்லாம் காலசர்ப்ப தோஷமோ அவங்களாம் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை பாதுகாத்துக்கோங்க. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.